அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவின் இராணுவ பட்ஜெட் 5 மடங்காகும் என ஆய்வில் தெரியவந்துள்ளது. கீ எனப்படும் இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு மற்றும் உலகளாவிய ஆலோசனை நிறுவனமான KPMG வெளியிட்ட அறிக்கையில் இது குறித்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவின் இராணுவ பட்ஜெட் தற்போது 6.8 லட்சம் கோடியாக உள்ளது. இது 2047ஆம் ஆண்டுக்குள் 31.7 லட்சம் கோடி ரூபாயாக உயரும். இராணுவத்துக்கு செலவிடுவதில் தற்போது நான்காவது பெரிய நாடாக இருக்கும் இந்தியா, அப்போது மூன்றாவது பெரிய நாடாக உருவெடுக்கும். இந்தியாவின் இராணுவ தளவாட உற்பத்தி 2024 முதல் 25 வரை இல் 1.6 லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. இது 2047 இல் 8.8 லட்சம் கோடியாக உயரும். இந்தியாவின் இராணுவ ஏற்றுமதி இப்போது 30,000 கோடியாக உள்ளது. இது 2047 இல் 2.8 லட்சம் கோடியாக உயரும். அப்போது இராணுவ தளவாட துறையில் உலகளாவிய சப்ளையராக இந்தியா இருக்கும். பாதுகாப்பு துறையில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான செலவு 4% 8 முதல் 10% அதிகரிக்கும். GDP எனப்படும் உள்நாட்டு மொத்த உற்பத்தியில் இராணுவத்துறைக்கான பங்கு 2% 4 முதல் 5% அதிகரிக்கும் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, இந்தியா எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் குறித்தும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முக்கியமான இராணுவ தொழில்நுட்பங்களுக்கு இந்தியா தொடர்ந்து இறக்குமதியை சார்ந்து இருக்கும். சிக்கலான இராணுவ தளவாடங்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை கையாளும் நபர்களுக்கு பற்றாக்குறை உள்ளது. இராணுவ தளவாட உற்பத்தியில் அரசு துறை மற்றும் தனியார் துறைகள் இணைந்து செயல்படுவது முக்கியம். வெளிநாடுகளுடனான தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் அறிவுசார் சொத்து உரிமைகள் ஆகியவற்றில் இந்தியா கவனம் செலுத்த வேண்டும் என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.